Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று மார்ச் பதினேழாம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்களுக்கு எதிராக அதிமுக சார்பில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதனுடைய முடிவு என்பது தமிழ்நாட்டின் அரசியல் கூட்டணிகள் எப்படி இருக்கின்றன என்பது பற்றிய ஒரு விவரத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது. அதே போல இன்று அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழல் என்ற அந்த விஷயங்களை மையப்படுத்தி தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி இன்று ஒரு போராட்டம் நடத்தியது. அது என்ன ஆனது என்ற இந்த இரண்டு விஷயங்களை பற்றி இன்றைய டிஜிட்டல் திண்ணையிலே பார்ப்போம். முதலில் இன்றைய சட்டமன்றத்தில் சபாநாயகர் பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்களுக்கு எதிராக அதிமுக சார்பில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கடந்த ஜனவரி மாதமே அது கொண்டு வரப்பட்டது. அது இன்றைக்கு அந்த தீர்மானம் எடுத்துக்கொள்ளப்பட்டு வாக்கெடுப்பு நடந்தது. இந்த வா வாக்கெடுப்பில் இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக அறுபத்தி மூன்று வாக்குகள், அதாவது சபாநாயகருக்கு எதிராக, அதாவது அதிமுகவுக்கு ஆதரவாக அறுபத்தி மூன்று வாக்குகள் பதிவாயின. இந்த தீர்மானத்துக்கு எதிராக, அதாவது சபாநாயகருக்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகள் விழுந்திருக்கின்றன. இதையடுத்து இந்த தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது என்று இந்த வாக்கு வாக்கெடுப்பை இன்று அவையிலே நடத்திய சட்டமன்றத்தின் துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி அறிவித்தார். சரி, இது வந்து ஏற்கனவே இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். திமுக சட்டமன்றத்தில் மெஜாரிட்டியாக இருக்கிறது, அவர்கள்தான் அரசாங்கம். அதனால் இந்த தீர்மானம் தோல்வியடைய போகிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இந்த வாக்கெடுப்பில் கலந்து கொண்டவர்கள் யார் யார், கலந்து கொள்ளாதவர்கள் யார் யார் என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இன்றைய சட்டமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்கள். இந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் சபாநாயகர் அப்பாவும் ஒருவர். அவர் இன்றைய அமர்வில் பங்கேற்கவில்லை. ஏனென்றால் அவருக்கு எதிராகத்தான் தீர்மானம். அதனால் அவை மரபுப்படி அவர் இன்று சட்டசபையை நடத்தவில்லை, அவர் அவைக்கு வெளியே இருந்தார். அதனால் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் ஒன்று போச்சுன்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு. இந்த நூற்றி ஐம்பத்தி எட்டில் துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி சபையை நடத்துகிறார். அவரையும் கழித்துவிட்டால் நூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த நூற்றி ஐம்பத்தி ஏழில் நூற்றி ஐம்பத்தி நான்கு உறுப்பினர்கள், அதாவது திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் மூன்று பேர் தவிர மற்ற அனைத்து உறுப்பினர்களும் இந்த தீர்மானத்துக்கு எதிராக வாக்களித்தனர். அதாவது அவர்களுக்கு என்ன கடமையோ அதை செய்தார்கள். இந்த மூன்று பேர் யார் என்று கேட்டால் அமைச்சர் காந்தி உட்பட திமுக தரப்பைச் சேர்ந்த மூன்று உறுப்பினர்கள் இன்று அவைக்கு வரவில்லை. அதனால் அவர்கள் வராத ஒன்றும் பெரிய இழப்பும் இல்லை. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஓரு வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது. அதனால் அவர்களுடைய ஆப்சண்ட் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தவில்லை. ஆனால் இந்த பக்கம் அதிமுக தரப்பில் பார்த்தோம் என்றால் இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட இப்போது வரை அதிமுக மீட்பு குழு என்ற அமைப்பை ஏற்படுத்தி அதை நடத்தி வருகிற ஓ பன்னீர்செல்வம் இன்று அதிமுக கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை ஆதரித்தார். அதே போல கடந்த சில நாட்களாக எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு தொடர்ந்து முரண்பட்டு வரும் மூத்த உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் இந்த தீர்மானத்தை ஆதரித்தார். இன்னும் சொல்ல போனால் இந்த தீர்மானத்தை முன்மொழிந்தவர்களில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்தை, உதயகுமார் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வராரு, எதிர்க்கட்சி துணைத் தலைவர். இந்த தீர்மானத்தை முன்மொழிந்த உறுப்பினர்களில் செங்கோட்டையனும் ஒருவர். இந்த இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியை மிக கடுமையாக எதிர்த்து வரும் ஓபிஎஸ் இந்த தீர்மானத்தை ஆதரித்தார். கடந்த சில நாட்களாக எடப்பாடி பழனிசாமியோடு முரண்பட்டு வரும் செங்கோட்டையனும் இந்த தீர்மானத்தை ஆதரித்திருக்கிறார். அதே நேரம் அதிமுக கூட்டணி எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் அவர்களுடைய கூட்டணி கட்சி என்றால் இப்போதைக்கு இருப்பது புரட்சி பாரதம். அந்த புரட்சி பாரதத்தின் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி அவரும் இரட்டை இலையில் நின்றுதான் வெற்றி பெற்றார். அதனால் அவர் இந்த தீர்மானத்தை ஆதரித்தார். மற்றபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணியில் இருந்து வெற்றி பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த தீர்மானத்துக்கு ஆதரவும் தெரிவிக்கவில்லை, எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. அதே போல பாரதிய ஜனதா கட்சியின் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த வாக்கெடுப்பின் போது அவையில் இல்லை. அவர்கள் இன்று அந்த டாஸ்மாக் போராட்டத்துக்காக வெளியே சென்று விட்டார்கள். இந்த நிலையில் செங்கோட்டையன் ஓபிஎஸ் ஆதரித்தது ஏன், பாட்டாளி மக்கள் கட்சி இந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாதது ஏன் என்ற இரண்டு முக்கிய கேள்விகள் இந்த வாக்கெடுப்பு மூலம் இன்றைய சட்டமன்ற நிகழ்வு மூலம் எழுகின்றன. ஓபிஎஸ் ஏன் இந்த தீர்மானத்தில் அதிமுகவை ஆதரித்தார்? அவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். அவர் அதிமுகவுடைய சின்னத்தையோ கரை வெட்டி கூட கட்டக்கூடாது என்ற அளவுக்கு அதிமுக தரப்பிலிருந்து மிக கடுமையான விமர்சனங்கள் அவர் மீது எழுந்து வருகின்றன. இந்த நிலையில் அவர் இந்த தீர்மானத்தை ஆதரித்தார் ஏன் என்று கேட்டால், ஓபிஎஸ் ஒருங்கிணைந்த அதிமுக என்ற முழக்கத்தை தொடர்ந்து முன்வைத்து வருகிறார். சில நாட்களுக்கு முன்பு கூட நான் அதிமுக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் சர்வ பரி தியாகத்துக்கும் தயாராக இருக்கிறேன் என்றெல்லாம் பேட்டி கொடுத்தார். அதாவது என் அதிமுக சேர்த்துங்க, எனக்கு வேற எதுவும் வேணாம் என்பதுதான் அவருடைய லேட்டஸ்ட் டிமாண்ட். அதாவது லேட்டஸ்ட் என்றால் கடந்த சில மாதங்களாக அவருடைய டிமாண்ட் என்னென்னா, என்னை அதிமுகவில் இணைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு வேற எதுவும் வேண்டாம் என்ற அடிப்படைக்கு, என்ற ஒரு விளிம்பு நிலைக்கு அவர் வந்து விட்டார் என்று சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் வாலண்டியராக வந்து இந்த தீர்மானத்தை அவர் ஆதரித்திருக்கிறார். இது ஒன்று. இன்னொன்று, செங்கோட்டையன் ஏன் இந்த தீர்மானத்தை ஆதரித்தார் என்றால், செங்கோட்டையனுக்கு மிக நீண்ட சட்டமன்ற அனுபவம் இருக்கிறது. இன்றைக்கு கூட இந்த தீர்மானத்தின் மீது முதலில் டிவிஷன் வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தி கோஷமிட்ட போது முதலில் குரல் வாக்கெடுப்பு தான் நடத்த வேண்டும், அதற்கு பிறகுதான் டிவிஷன் வாக்கெடுப்பை நாம் கேட்க வேண்டும், இதுதான் சட்டமன்றத்தின் மரபு என்று அதிமுக உறுப்பினர்களுக்கு நினைவூட்டியவர் செங்கோட்டையன். அந்த அளவுக்கு சபை விதிகள், சபை மரபுகள் உள்ளிட்டவை அவர் அவருக்கு அத்துப்படி. இந்த நிலையில் இன்று ஏன் அவர் இதை ஆதரித்தார் என்றால், ஏற்கனவே அவர் வந்து எதிர்க்கட்சித் தலைவர் அறையிலே நடந்த அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் அவர் பங்கேற்கவில்லை. ஆனால் நாம் சீனியர்கள் சில பேரிடம் விசாரித்த போது சட்டமன்றம் அந்த ஃப்ளோர் சொல்லுவாங்கள, அந்த சட்டமன்றத்துக்குள் கொறடா உத்தரவை மதிக்கவில்லை என்றால் அல்லது அதற்கு எதிராக செயல்பட்டால் அவர் மீது ஆக்ஷன் எடுப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த எதிர்க்கட்சி தலைவர் அறையில் நடக்கிற ஆலோசனை கூட்டம் என்பது அது சட்ட ரீதியான ஒரு கூட்டம் அல்ல, சட்டமன்ற கூட்டம் அல்ல. அது அங்கே அவர் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் சட்டமன்ற ஃப்ளோரில் அவர் அதிமுக கட்சியின் கொறடா அவருடைய உத்தரவுக்கு எதிராக வாக்களித்தால் இதை வைத்தே நாளை அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கு வாய்ப்பு உள்ளது, அல்லது அதை வைத்து எடப்பாடி தரப்புக்கு அது வந்து ஒரு ஒரு அட்வான்டேஜாக இருக்க வாய்ப்புள்ளது என்ற நிலையில்தான் அவர் இந்த நாம் வந்து எடப்பாடி பழனிசாமி என்கிற அந்த நபரைத்தான் நான் எதிர்க்கிறேன், அவரோடு எனக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன தவிர கட்சியோடு இல்லை என்பதை காட்டும் வகையில்தான் இன்று செங்கோட்டையன் இந்த தீர்மானத்தை ஆதரித்தார். அதை முன்மொழிந்தவர்களில் ஒருவராக இருந்தார் என்று சொல்கிறார்கள். Right, okay. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் இன்று வரவில்லை? பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறது. தர்மபுரியில் வெங்கடேஸ்வரன், மயிலத்தில் சிவக்குமார், மேட்டூரில் சதாசிவம், பெண்ணாகரம் ஜி கே மணி, சேலம் மேற்கு அருள் ஆகிய ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வெற்றி பெற்ற இந்த ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்று இந்த வாக்கெடுப்பு நிகழ்வதை ஒட்டி, இந்த தீர்மானம் எடுத்துக்கொள்வதை ஒட்டி இன்று அவைக்கே அவர்கள் வரவில்லை. ஏன் அவர்கள் ஆப்சண்ட் ஆகியிருக்கிறார்கள் என்று விசாரித்த போது இதற்கு காரணம் ராஜ்யசபா என்கிற ஒரு விஷயம் அதிமுக பாமகவுக்கு இடையே ஓடிக்கொண்டிருக்கிறது, அந்த முரண்பாடு காரணமாகத்தான் என்று சொல்கிறார்கள். என்ன என்று விரிவாக விசாரித்த போது வருகிற ஜூலை மாதத்தோடு தமிழ்நாட்டில் ஆறு ராஜ்யசபா எம்பிக்களுடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. இதில் திமுக கூட்டணிக்கு நான்கு ராஜ்யசபா உறுப்பினர்களும் அதிமுக தரப்புக்கு இரண்டு ராஜ்யசபா உறுப்பினர்களும் அமைக்கபிளாக, அதாவது போட்டி இல்லாத பட்சத்தில் இவர்களுக்கு இரண்டு அவர்களுக்கு நான்கு என்பதுதான் இப்போதைய அந்த பேரவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை அடிப்படையிலான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இந்த நிலையில் இந்த இரண்டு அதிமுகவுக்கு உண்டான அந்த இரண்டு பேரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணிக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அதிமுக தரப்பிடம் ஏற்கனவே முன்வைக்கப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற கட்சி தலைவரும் அக்கட்சியின் கௌரவ தலைவருமான ஜி கே மணி சேலத்திலே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வீட்டுக்கே சில வாரங்களுக்கு முன்பு சென்று, இந்த முறை நீங்கள் வந்து மீண்டும் எங்களுடைய அன்புமணிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும், அவர் எம்பி ஆக்கணும் என்று அப்போது கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில்தான் தேமுதிகவும் ராஜ்யசபா உறுப்பினர் எங்களுக்குத்தான் என்று ஏற்கனவே ஒப்பந்தமாகிவிட்டது, யாருங்கிறத நாங்கள் தான் முடிவு பண்ணணும் என்று பிரேமலதா அறிவித்தார். அதற்கு சில நாட்கள் கழித்து நாங்கள் எப்போ அப்படி சொன்னோம், யார் சொன்னது என்று எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்கள் மத்தியில் அதற்கு பதில் சொன்னார். இதனால் தேமுதிகவும் மிகுந்த கசப்புணர்வு ஏற்பட்டு நீங்கள் பார்க்கலாம், இப்போ அவர்கள் பட்ஜெட்டை ஆதரிக்கிறார்கள், மத்திய அரசுக்கு எதிராக மாநில அரசோடு இணைந்து போராடுவோம் என்கிறார்கள். செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டை பொத்தாம் பொதுவாக குற்றம் சாட்டக்கூடாது என்று பிரேமலதா சொல்கிறார். இப்படியாக தேமுதிகவின் டோனே மாறிவிட்டது. இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த ராஜ்யசபா சீட்டை அக்கட்சியின் தலைவர் அன்புமணிக்காக கேட்டதே அது கிடைக்குமா என்ற கேள்வி எழுந்தபோது இந்த விவகாரத்தில் லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் என்னன்னா, இருக்கிற இப்போ உட்கட்சி பிரச்சனை ஏகப்பட்டது இருக்கும் நிலையில் இரண்டு வாய்ப்புகளையும், அதாவது ராஜ்யசபாவுக்கு செல்கிற இரண்டு வாய்ப்புகளையும் அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கே கொடுத்து விடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருப்பதாகவும், இதை அவர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஜி கே மணியிடமே இதை தெரிவித்து விட்டார். அதாவது அடுத்த சட்டமன்றம் அமைந்த உடனே அதிமுக நிச்சயம் ஆட்சிக்கு வரும், அப்போ நம்ம பார்த்துக்கலாம் என்று அவரிடம் சொன்னதாக இன்றைய சட்டமன்றத்திலேயே அதிமுக உறுப்பினர்கள் பேசிக்கொண்டனர். இந்த முரண்பாடு ஏற்பட்டதால் தான், அதாவது ராஜ்யசபா உண்டு என்ற உத்தரவாதம் இதுவரை அதிமுகவிலிருந்து வரவில்லை என்பதால் தான் இது பற்றி டாக்டர் ராமதாஸிடம் அறிவுரை கேட்டிருக்கிறார்கள். அவர் இன்றைக்கு உள்ளே போனால் ஒன்று சபாநாயகரை எதிர்த்து வாக்களிக்கணும், இல்லைன்னா ஆதரித்து வாக்களிக்கணும். இது ரெண்டு வகையிலும் நமக்கு ஒரு தர்ம சங்கடமாக ஆகிவிடும். அதனால் உள்ளே செல்லவே வேண்டாம் என்று டாக்டர் ராமதாஸுடைய அறிவுரையின் பேரில் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி அவைக்கு செல்வதை அவாய்ட் பண்ணிவிட்டது என்று சொல்கிறார்கள். அதாவது சபாநாயகர் அப்பாவுக்கு எதிராக இன்று கொண்டு வரப்பட்ட சட்டமன்றத்தில் அந்த கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலமாக திமுக கூட்டணி இப்போது வரை ரெண்டாயிரத்தி பதினேழிலிருந்து இப்போது வரை உறுதியாக இருக்கிறது என்ற உண்மை ஒரு பக்கம் வந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் அதிமுகவுக்குள் சில சமரசங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும் ஒரு நிலை தெரிந்தாலும் அதிமுக கூட்டணி இன்னும் ஒரு முழுமையான ஒரு பிக்சருக்கு வரவில்லை என்பதையும் இன்றைய சட்டமன்ற நிகழ்வுகள் எடுத்து கூறுகின்றன. இதுதான் இன்றைய சட்டமன்ற அப்டேட். அடுத்ததாக இன்று பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கடந்த மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை அமலாக்கத்துறை தமிழ்நாட்டின் டாஸ்மாக் தலைமையகம் உட்பட பல்வேறு இடங்களில் டாஸ்மாக்குக்கு மது சப்ளை செய்கிற ஆலைகள் மற்றும் குடோன்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ரெய்டு நடத்தியது. இது தொடர்பாக மார்ச் பதிமூணாம் தேதி மாலை ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டது. அதிலே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக டாஸ்மாகிலே முறைகேடுகள் நடந்திருக்கிறது, இது பற்றிய விசாரணை மேலும் தொடரும் என்று அமலாக்கத்துறை அறிவித்தது. அந்த அறிவிப்பு வந்த ஒரு சில மணி நேரங்களிலேயே அண்ணாமலை வருகிற மார்ச் பதினேழாம் தேதி டாஸ்மாக் தலைமை அகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெறும் என்று அறிவித்தார். இந்த நிலையில் இன்று நேற்று நேற்று இரவிலிருந்தே போலீசார் பாஜகவின் முக்கிய நிர்வாகிகளை முன்னெச்சரிக்கை கைது என்ற அடிப்படையில் அவரவர் வீட்டுக்கே சென்று எச்சரித்தார்கள். நாளை முற்றுகையிடக்கூடாது, அனுமதி இல்லை என்று சொன்னார்கள். அதை மறுத்த சிலர் வீட்டுக் காவலில் கூட வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இன்று காலை நடந்த ஆங்காங்கே நடந்த அந்த அவங்க அசம்பிளாக கூட விடலை. மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் அறுநூறு ஆண்களும் நூறு பெண்கள் என எழுநூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் பாஜக வட்டாரத்தில் இருந்தே நமக்கு கிடைக்கிற தகவல். போலீஸ் வட்டாரத்திலும் ஆமாம் அப்படிதான், ஆண்களில் அறுநூறு பேர், பெண்களில் நூறு பேர் என்று சொல்கிறார்கள். இதுதான் பாஜக நடத்திய இன்றைய போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு இன்று இரவு ஏழு மணிக்கு மேல் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். விடுதலை செய்யப்பட்ட அந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அடுத்த போராட்டம் தேதி குறிப்பிடாமல் திடீரென நடக்கும் என்று அறிவித்திருக்கிறார். அது டாஸ்மாக் கடைகளிலே முதலமைச்சர் ஸ்டாலின் படத்தை மாட்டப்போகிறோம் என்று அவர் அறிவித்திருக்கிறார். மேலும் இன்று இரவிலிருந்து போலீஸ் அதிகாரிகளுக்கு தூக்கம் வரக்கூடாது, அந்த அளவுக்கு சில அதிரடிகளை செய்ய போகிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.